தமிழ் நடிகர் நடிகைகள் போட்ட வீடியோ ராமர் கோவில் விசேஷ நாளில் படு வைரல். நாடே எதிர்பார்த்த ராமர் கோவில் திறப்பு விழா இன்று மிகவும் கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் தமிழகத்திலும் அதன் அதிர்வலைகள் மிக வேகமாகவே பரவி வருகிறது. ஒருபுறம் ராமர் கோவில் திறப்பு விழா அன்று சிறப்பு பூஜைகளுக்கு தடை விதித்திருப்பதாக பாஜகவினர் ஆளும் திமுகவிற்கு எதிராக பேசி வரும் நிலையில் சத்தம் இல்லாமல் ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தமிழகத்தில் அரசியலை தீர்மானிப்பதில் சினிமா துறையினர் பங்கு அதிகம். அதில்தான் தற்போது ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் திரைத்துறையினரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நினைக்கும். முன்னணி நடிகர்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். ஆனால் இந்த முறை அது தலைகீழாக மாறியிருக்கிறது. திரைத்துறையைச் சேர்ந்த பலர் திமுகவிற்கு எதிராக இருப்பதாகவும் அதனாலேயே கலைஞர் 100 விழாவை புறக்கணித்திருப்பதாக கூறப்பட்டது. இது ஒரு புறம் என்றால் உலகமே எதிர்பார்க்கும் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு tamil cinema துறையில் இருந்து முன்னணி நடிகர் நடிகைகள், இயக்குநர்கள், பாடகர்கள் என பலரும் வெளிப்படையாக ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் போட்டு கொண்டாட்டத்திற்கு அழைப்பு விடுத்த வீடியோ காட்சிகள் ஆளும் திமுக அரசை புரட்டி போட்டிருக்கிறது. நாம் எதிர்த்த ராமர் கோவில் விஷயத்தில் திரைத்துறையினர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்களே என உடைந்து போயிருக்கிறதாம் திமுக தலைமை. ராமர் கோவிலை வைத்து பல ஆண்டுகளாக நடைபெற்ற அரசியல் சம்பவங்களுக்கு தனது இரண்டாவது 5 ஆண்டு ஆட்சியின் மூலம் கோவிலை திறந்து வைத்து இனி காலத்திற்கும் அழியாத வகையில் மோடி சாதனை செய்துவிட்டார் என வெளிப்படையாக திரைத்துறையினர் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம.
எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். என்னன்னா,
நமது இந்தியாவில் ராமர் வந்துட்டார்.
இந்துக்களுக்குன்னு ஒரு கடவுள், இந்துக்களுக்குன்னு ஒரு கோயில்.
500 வருஷமா நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டுறதுக்காக பாடுபட்டாங்க.
நம்ம வந்து ராமர் கோயிலுக்காக காத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம கிடைச்சிருக்கு.
நமது இந்திய நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய பெருமை என்று சொல்லலாம்.
ஒட்டுமொத்த உணர்வுகளும் ராமர் என்ற வடிவம் பெற்று
அயோத்தியில்
ராமஜென்ம பூமியில் ஜனவரி
22ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்குது.
அன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் அர்ச்சனா பண்ணவும்.
வீட்டின் முன்னால் 5 முக தீபங்களை ஏற்றி ராமரை பிரார்த்தியுங்கள்.
மறுபடியும் ஒரு தீபாவளியை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் ஒரு சூப்பர் தீபாவளியை நீங்கள் செலிப்ரேட் பண்ண
ராமருடைய பக்தர்களுக்கெல்லாம், ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான நாள்.
ஏன்னா அற்புதமான ஒரு கோவில் இங்கே கட்டப்படுகிறது.
இப்போ ராமர் நம்ம கண் முன்னாடி இருக்க போறாரு.
இந்த விழா நல்லா நடக்கணும்னு நான் அந்த ராமர் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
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 சிய ராமச்சந்திர கி ஜெய்.